வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் கும்பராசிக்காரர்களுக்கு 2025 ஆம் ஆண்டின் ஆடி மாதம் ஜூலை 16 முதல் ஆகஸ்ட் 16 வரை என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் ஒரு புதிய மாற்றத்தை தரக்கூடிய நேரமாக இருக்கும். குறிப்பாக வேலைவாய்ப்பு, சஞ்சாரம், பொருளாதாரம், குடும்ப உறவுகள் போன்ற துறைகளில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். முதலில் பொது பலன். இந்த மாதத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் சேரும் திசை உங்களுக்கு சிறு அழுத்தத்துடனான வளர்ச்சி தரும். ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது காரணமாக பணம் சம்பந்தமான சிக்கல்கள் சில நேரங்களில் எழலாம். ஆனால் சனி பகவான் உங்கள் லக்னத்தில் இருப்பதால் தைரியமாக செயல்படும் வன்மை கிடைக்கும். வேலை, தொழில். வேலை பார்க்கிறவர்கள் நீண்ட நாள் முயற்சிக்கு பிறகு தொழில் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய கம்பெனியுடன் கூட்டாண்மை அல்லது புதிய கிளை தொடங்குவது போன்ற எண்ணங்களை செயல்படுத்த முடியும். சிறிய சிக்கல்கள் வந்தாலும் பெரிய முடிவுகள் பிற மாதங்களில் விளையும். பணி நிலைமையில் இருப்பவர்கள் உங்கள் மேல் அதிகாரிகளிடையே நம்பிக்கையை அதிகரிக்க உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் நேரம் இது. பணநிலை. பணம் வருகை சீராக இருக்கும். ஆனால் செலவுகள் கூடும். வீட்டுத் தேவைகள், குடும்ப நிகழ்வுகள் ஆகியவற்றுக்காக அதிக அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள் ஏற்படலாம். இரண்டாம் பாவத்தில் ராகு இருப்பதால் சில தவறான முதலீடுகளை தவிர்க்கவும். நிறைய தரவுகளை சரிபார்த்து முடிவெடுப்பது அவசியம். குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த மாதத்தில் குடும்ப உறவுகளில் சிறு மனமோதல்கள் ஏற்படும். ஆனால் உங்கள் மொழி பொறுமையும் நல்லெண்ணமும் இவைகளை சமாளிக்க உதவும். உடன்பிறப்புகளுடன் ஆனந்தமான சந்திப்புகள், குடும்ப கூட்டங்கள் உண்டாகும். தம்பி அண்ணன் வழியாக சிறிய செல்வ வாய்ப்பு கூட உள்ளது. திருமணம் வர பேச்சியா காதல். திருமணமாகாதவர்களுக்கு அறிமுகம் மற்றும் நிச்சயதார்த்தம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் இருக்கலாம். காதல் வாழ்க்கையில் துருவபாத நிலை. ஆனால் வார்த்தைகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். தொலைவில் உள்ள காதலர்கள் சந்திக்கும் வாய்ப்பு வரும். உடல் நலம். இந்த மாதத்தில் காய்ச்சல், நுரையீரல் தொடர்பான சிறு சிக்கல்கள் வரலாம். வெப்பத்தால் ஏற்படும் இடர்பாடுகள் மற்றும் தலைவலி குறைபாடுகளை கவனிக்கவும். நீர் அதிகம் குடிக்கவும், பச்சை காய்கறிகளை அதிகம் சாப்பிடவும். பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீகம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம்: சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம், வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை, ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்கவும். இவை உங்கள் பண நெருக்கடி, குடும்ப ஒற்றுமை மற்றும் மன அமைதி ஆகியவற்றை சீராக்கும்.
சிறப்பான தேதிகள், நன்மை தரும் நாட்கள். ஜூலை 21, 24, 30 மற்றும் ஆகஸ்ட் 4, 11. கவனிக்க வேண்டிய நாட்கள். ஜூலை 26, ஆகஸ்ட் 7 மற்றும் 12.